Welcome to QB365. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது 9ஆம் வகுப்பு அறிவியல் அண்டம் படத்தில் முக்கியமான 2 மதிப்பெண், 3 மதிப்பெண் மற்றும் 5 மதிப்பெண் வினாக்கள் தான் நம்ம விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புத்தகம் மற்றும் ஆக்கபூர்வமான வினாக்கள் தான் நம்ம பாடவாரியாக பார்த்துட்டு வரோம். அப்படின்னா book back and creative questions தான் நம்ம சாப்டர் வைஸ் பார்க்குறோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்தீங்கன்னா 75. முதல் 10 கேள்விகள் 2 மதிப்பெண் வினாக்கள். வாங்க பார்க்கலாம். முதல் கேள்வி பாருங்கள், காஸ்மிக் ஆண்டு என்றால் என்ன? அந்த ஆண்டை பற்றி நீங்கள் எழுதணும், முக்கியமான கேள்வி. இரண்டாவது கேள்வி, புவி மைய மாதிரி என்பது அது. கேள்விக்கான பதில்கள்லாம் பாருங்கள், 2 லைன் 3 லைனுக்குள்ளே தான் இருக்குது பாருங்கள். எல்லா கேள்வியுமே எழுதி பாருங்கள். நாலாவது கேள்வி, விண்மீன் திரள்கள் வரையறு. ஐந்தாவது கேள்வியில் விண்மீன் திரள்கள் எவ்வாறு காணப்படுகின்றன? கன்ஃபியூஸ் பண்ணிக்காதுங்க கேள்விகளெல்லாம். ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா படித்து பாருங்கள். அடுத்த பதில்கள் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டே வாங்க. ஏழாவது கேள்வி, நட்சத்திர கூட்டங்கள் என்றால் என்ன? எட்டாவது கேள்வியில் சுழற்சி காலம் வரையறு. நம்ம 2 மதிப்பெண் வினாக்களில் ரொம்ப ஈஸியான கேள்விகள் தான் எடுத்து போட்டிருக்கோம் உங்களுக்கு பதில்களோட. தொடர்ந்து பாருங்கள் வீடியோஸாக. நம்ம தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் 2 பேருக்குமே தான் வீடியோஸ் போட்டுட்டு வரோம். அடுத்து 3 மதிப்பெண் வினாக்கள் வந்துட்டு 10 கேள்விகள். 11வது கேள்வி பாருங்கள், சூரிய மண்டலம் என்றால் என்ன? இங்கிலீஷ் மீடியத்துக்கு நம்ம ஆல்ரெடி சாப்டர் வைஸ் வீடியோஸ் போட்டுட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு தான் பாடவாரியாக போட்டுட்டு வரோம். தொடர்ந்து பாருங்கள். 13வது கேள்வி, சுற்றுக்காலம் வரையறு, அதோட ஃபார்முலா எழுதுங்க. அடுத்து 15வது கேள்வியை பாருங்கள், உட்புற கோள்கள் குறிப்பு வரைக. பதில்கள்லாம் நல்லா படிச்சுட்டு போங்க, எழுதி பாருங்கள் முடிஞ்சளவு. நம்ம சேனலில் இது மட்டும் இல்லை, கிரியேட்டிவ் கேள்விகள் நிறையா போட்டிருப்போம் பதில்களோட. அடிக்கடி பரீட்சையில் கேட்ட கேள்விகள் தான் இப்போல்லாம் எக்ஸாமில் தான் அதிகமாக கேட்குறாங்க. பயிற்சி வினாக்கள், முந்தைய ஆண்டு கேள்வி வினாக்கள், monthly test, mid term test எல்லா கொஸ்டின் பேப்பர்ஸுமே போட்டிருப்போம். பயிற்சி வினாக்கள்லாம் நீங்களே டெஸ்ட் மாதிரி எழுதி பார்க்கலாம். இப்போ அதுக்கான பதில்கள் சரியாக எழுதிருக்கீங்களான்னு விடை செக் பண்ணிக்கோங்க. 19வது கேள்வி, நட்சத்திர கூட்டங்களுக்கு சில உதாரணம் தருக. 20வது கேள்வி வந்துட்டோம். அடுத்து 5 மதிப்பெண் வினாக்கள் தான், மொத்தம் 5 கேள்விகள். 21வது கேள்வி, சூரிய மண்டலத்தில் உள்ள கோள்கள் தான் இப்போ பார்க்க போகிறோம். கான சைடு ஹெட்டிங்ஸ் போட்டு எழுதுங்க. புதன், வெள்ளி எல்லா கோள்களோட பேரும் போட்டு சைடு ஹெட்டிங்ஸ் போட்டு பாயிண்ட்ஸ் போட்டு எழுதுங்க. நிறைய சேனலில் கேள்விகள் மட்டும்தான் கொடுப்பாங்க, ஆனால் நம்ம சேனல்களில் பதில்களோடு கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு பதில்களோட வீடியோஸ் போடுறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோஸ் நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள். கேள்விக்கான பதில்கள்லாம் எழுதி பாருங்கள் முடிஞ்ச அளவு.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வீடியோட ஃபுல் வீடியோ Study Materials வேணும்னு நினைக்கிறவங்க கமெண்ட் செக்ஷனில் டீட்டெயில்ஸ் கேளுங்க, டீட்டெயில்ஸ் சொல்கிறோம். 22வது கேள்வி, பன்னாட்டு விண்வெளி மையத்தின் நன்மைகளை விவாதி. அதுக்கான சைடு ஹெட்டிங்ஸ், கண்ணை தொடரும் தொழில்நுட்பம், பன்னாட்டு விண்வெளி மையம், அதெல்லாம் போட்டு எழுதுங்க. அப்போ தான் 5 மதிப்பெண்கள் முழுசாக போடுவாங்க. உங்களுக்கு கிராமப்புற ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கும் இந்த வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. 23வது கேள்வி, சுழற்சி திசைவேகம் என்றால் என்ன? அந்த படத்தை பாருங்கள், அந்த பாகம்லாம் சரியாக குறிங்க, படம்லாம் வரைஞ்சி பாருங்கள் முடிஞ்சளவு ஃப்ரீயாக இருக்கிற டைமில். அதுக்கான ஃபார்முலாஸ் போட்டு எழுதுங்க. 24வது கேள்வி, சூரியன் தோன்றிய விதத்தினை விளக்குக. சூரியன் தோன்றிய விதத்தை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒரு 7 பாயிண்ட் கொடுத்துருக்கோம். அந்த 7 பாயிண்ட்ஸும் நல்லா படிச்சுட்டு போயிருங்க. அடிக்கடி கேட்குற கேள்வி இதெல்லாம். ஈஸியான பாயிண்ட்ஸ் தான் கொடுத்துருக்கோம், ஒரு ஒரு லைனில் தான் இருக்குது பாருங்கள். 25வது கேள்வி, லாஸ்ட் கேள்வி, விண்கற்கள் மற்றும் விண்வீல் கற்களை பற்றி கூறுக. தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பயனுள்ள வீடியோஸாக தான் இருக்கும். கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோஸ் போடுறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் QB365.